வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 73. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாதது ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனைத் தன்வசத்தே ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாது இந்த ஆனந்தமே. போக்கும் வரவும் போதலும் வருதலுமான நிகழ்வுகளும் இரவும் பகலும் இரவு பொழுதும் பகல் பொழுதும் புறம்பும் உள்ளும் வெளிப்பக்கமும் உள்பக்கமும் வாக்கும் வடிவும் வாக்கும் உருவமும் முடிவும் இல்லாதது ஒன்று முடிவும் இறுதியும் ஒன்றும் இல்லாததாகிய ஒரு பரம்பொருள் வந்து வந்து தாக்கும் அடியேனிடம் மீண்டும் மீண்டும் வந்து என்னை சார்ந்து நிற்கும். தாக்கும் மனோலயம் தானே தரும் தானாகவே அடியேனுக்கு மன ஒடுக்கத்தை தந்தருளும் என்னை தன்வசத்தே ஆக்கும் அடியேனை தன்வயப்படுத்திக் கொள்ளும். அறுமுகவா சொல்ல ஒணாது இந்த ஆனந்தமே. ஆறு திருமுகங்களையுடைய திருமுருகப் பெருமானே, அடியேனை தடுத்தாட்கொண்டருளி தன்வயப்படுத்திக் கொள்கின்ற போது உண்டாகின்ற இணையற்ற இன்பம் சொல்ல ஒணாத பேரின்பமாகும். போதலும் வருதலும் இரவும் பகலும் வெளியும் உள்ளும் வாக்கும் உருவமும் இறுதியும் ஒன்றும் இல்லாத பரம்பொருளான முருகப்பெருமானின் கருணை அடியேனிடம் மீண்டும் மீண்டும் வந்து என்னை சார்ந்து தானாகவே அடியேனுக்கு மன ஒடுக்கத்தை தந்தருளி தன்வயப்படுத்துகின்ற பொழுது ஏற்படுகின்ற இன்பம் இத்தகையது என்று விவரிக்க இயலாத பேரின்பமாகும். போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாதது ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனை தன்வசத்தே ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாதிந்த ஆனந்தமே. ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாதிந்த ஆனந்தமே. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாதது ஒன்று வந்து வந்து தாக்கும் மனோலயம் தானே தரும் எனை தன்வசத்தே ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாதிந்த ஆனந்தமே. ஆக்கும் அறுமுகவா சொல்ல ஒணாதிந்த ஆனந்தமே.